ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weight loss series day 38. உங்களால் வெயிட்டே லாஸ் பண்ண முடியல, பிசிஓடி இருக்குது, தைராய்டு இருக்குது, கை கால் வலி, இடுப்பு வலிலாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி தான் சரி பண்ணுறேன்னு சொல்லி ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா? இன்னும் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸே தேவையில்லை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். வீட்டில் இருக்க சாப்பாடை சாப்பிட்டு நம்ம உடம்புல இருக்க எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிடலாம், நம்ம வெயிட்டையும் லாஸ் பண்ணிடலாம். பட் நீங்கள் வெயிட் லாஸ்னால் ஃபார் 1 மந்தில் லாஸ் பண்ணணும், 21 டேஸில் லாஸ் பண்ணுறது அந்த மாதிரி வெயிட் லாஸே இல்லை. நம்ம ஒரு 5 மந்த்ஸ் 6 மந்த் இதுக்காக எஃபோர்ட் போட போகிறோம். நான் வந்து இப்போ 15 kg loss பண்ணணுன்ற மைண்ட் செட்டில் இருக்கேன். நீங்கள் எவ்வளோ கேஜி லாஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எத்தனை மந்த்ஸ் ஆகும்னு சொல்லி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வெயிட் ஏறவே ஏறாது, உங்கள் ஹெல்த்தும் சூப்பராக இருக்கும். ஒரு சில டிப்ஸ் மட்டும் நம்ம டெய்லி டெய்லி ஃபாலோ பண்ணிக்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண ஜீரா வாட்டர் எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒரு half an hour 1 hour கழித்து ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்தேன். என்னுடைய morning breakfast protein, carb, fibre இது மூணும் பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி நான் எப்போவுமே ஃபுட் எடுத்துக்குவேன். இன்றைக்கி வந்து ஃபைபருக்காக கோவா எடுத்துக்கிட்டேன், ப்ரோட்டீனுக்கு காஃபுக்காக ப்ரோட்டீனுக்கு ஒயிட் எக் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய காஃபுக்காக இன்றைக்கி எக்கு சாண்ட்விச் தான் எடுத்தேன். இதில் ப்ரோட்டீனும் இருக்குது, காஃப் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெசிபி வேணால் சொல்லுங்கள், ரொம்பவும் ஈஸி, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்டு நம்ம சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். நம்ம டயட்டில் இருந்தோம்னா எதுவும் சாப்பிடக்கூடாது, டேஸ்ட்டாக சாப்பிட முடியலன்னு சொல்லி ஒரு சில பேர் டயட்டே இருக்க மாட்டோம். பட் இந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் சாப்பிட்டு நம்ம சூப்பராக வெயிட்டும் லாஸ் பண்ணலாம். மிட் மார்னிங்கில் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படுது, கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சீட்ஸு இல்லைனா நட்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்கள் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கிரேவிங்ஸ் நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். ஆஃப்டர்நூன் லஞ்சும் எப்பயும் போல் பேலன்ஸ்டாக ப்ரோட்டீன், காஃப், ஃபைபர் இது மூணும் இருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி வந்து ரைஸ் வந்து நான் எப்போவுமே ஒரு அளவு வச்சுருப்பேன். அந்த அளவு வந்து கம்மியாக எடுத்துகிட்டு மித்த வெஜிடபிள்ஸ் வந்து எப்போவுமே நிறையா எடுத்து ஒரு பவுல் வந்து ரைஸ் எடுத்துகிட்டு மஞ்சள் பூசணிக்காய் புளிக்காயின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு, அதை வந்து கிரேவி மாதிரி எடுத்துக்கிட்டு பாவக்காய் பொரியல் எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக குக்கும்பர் எடுத்து என்னுடைய பிளேட்டை சூப்பர் டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி டேஸ்ட்டாக பிளேட்டு ஃபுல்லாகவும் வயிறு ஃபுல்லாகவும் சாப்பிட்டா தான் வெயிட்டும் லாஸ் ஆகும், நம்ம உடம்புல இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸும் சால்வ் ஆகி நம்ம ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஈவினிங் டைமில் டீ காஃபி குடிக்கிறவங்க யாராக இருந்தாலுமே கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை, வெல்லம் அந்த மாதிரி போட்டு காஃபி பவுடர் போட்டு எடுத்துக்கோங்க. இது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒயிட் சுகர் மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி பிளாக் டீ அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இல்லைனா இதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாம். பட் ஜூஸ் மட்டும் ஃப்ரூட் ஜூஸ் கூட அவாய்ட் பண்ணிடுங்க, ஏன்னா அதெல்லாம் சுகர் கண்டென்ட்டாக தான் இருக்கும் நம்மளுக்கு.
Evening time or morning time உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைம் வந்து கொஞ்சம் நேரம் உங்களுக்காக டைம் பண்ணி வாக் பண்ணுங்கள். இது உங்கள் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாக்கிங்கிறது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம பாடி நல்லா ஹெல்த்தாக இருக்கணும் அப்படின்னா டே பை டே யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக வாக் பண்ணுங்கள். ஒரு half an hour. Night dinner மட்டும் 7 to 8 o'clock முடிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தூங்க போகிறதுக்கு 2 hours முன்னாடி நம்ம சாப்பிட்டு தூங்கும் போது நம்மளுக்கு நல்ல டைஜஷனும் ஆகிருக்கும், நம்ம வயிறு எம்டியாக இருக்க ஃபீல் இருக்கும், நல்லா தூக்கமும் வரும். இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து 2 தோசை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஹாஃப் கோவா எடுத்துக்கிட்டு சிக்கன் கிரேவி தான் வச்சுருந்தேன். இது உப்பு கறி மாதிரி வறுத்துருந்தது. ஆயில் மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு எந்த மாதிரி டேஸ்ட்டாக வேணாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சூப்பராக சாப்பிட்டு இன்னைக்கு டே முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.